அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே ஆச்சரியமான ஒரு வீடியோ காட்சியை பார்க்க போகிறோம். கடவுளிடம் இல்லாத அதிசயமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் ஒரு பெருமாளுடைய சிலையில் ஒரு அதிசயம் நடந்திருக்கு. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் தீபாராதனை காட்டுறாங்க. அந்த தீபாராதனையில் பெருமாள் கண் திறந்தது போல ஒரு காட்சியை பார்க்கிறோம். இது மிக பெரும் ஆச்சரியமாகவே கருதப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவாகவே கோவில்களில் இப்படி சிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படின்னு சொல்ல போனால் அது மிக பெரும் அதிசயமாக இருக்கும். அந்த வகையில் தீபாராதனை காட்டும்போது பெருமாளுடைய சிலையில் இருந்த கண்கள் திறந்தது போல காட்சி அப்படின்னு சொல்வதால் அந்த பெருமாள் கண் திறந்து பார்த்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் இப்போது ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு கோவிந்தா கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிடுங்க. பொதுவாகவே திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிடுங்க. பொதுவாக திருப்பதி ஏழுமலையான் அப்படின்னு சொல்லும் போதே முதலில் நமக்கு தோன்றுவது அந்த சிலையினுடைய பிரம்மாண்டம் தான். சிலையினுடைய அலங்காரமும் சிலையினுடைய பிரம்மாண்டமும் நமக்கு காட்சி கொடுக்கும் போதே வாழ்க்கையில் மாபெரும் புண்ணியத்தை அடைந்துட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காட்சி தான் நம்ம பார்த்தோம். இனி திருமலையில் இருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையானுடைய நிறைய தகவல்களை சுவாரஸ்யமானதாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் சமீபத்தில் திருப்பதிக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த ஏழுமலையான் ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருப்பார். அப்படி உங்களுக்கு ஏதாவது அதிசயம் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருங்காலி மாலையை ஒரிஜினலாக வாங்கி அணியும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கும் கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். திருமலையில் இளைஞராக 7 அடி உயரத்தில் 7 மலை மீது தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களை நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்தில் அந்த ஏழுமலையான் நமக்கு காட்சியளிக்கக்கூடிய கோலம் இருக்கும். பக்தர்களுடைய துயரங்களை போக்க ஓடி வந்து காப்பாற்றும் கடவுளாக திருப்பதி ஏழுமலையானை நாடி செல்பவர்களை அவர் காப்பாற்றுவார் என்று வரக்கூடிய பக்தர்கள் ஏராளம். ஒரு முறை பராசர பட்டர் என்பவர் காட்டு வழியாக சென்று கொண்டிருந்தாராம். நடுக்காட்டில் சென்று கொண்டிருக்கும் போது ஏதோ ஒரு காட்சியை கண்டவர் திடீரென மயங்கி விழுந்துட்டாராம். வெகு நேரமாகியும் பராசர பட்டரை காணாததால காட்டுக்குள்ள அவருடைய சீடர்கள் தேடி வந்திருக்காங்க. மயங்கி கிடந்த அவரை வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாங்களாம். மயக்கம் தெளிந்ததும் அவர்கிட்ட விவரம் கேட்டிருக்காங்க. அதாவது காட்டில் ஏதாவது கொடிய மிருகம் துரத்தியதா, உங்களை தாக்க வந்துச்சா, ஏன் நீங்கள் மயங்கி விழுந்தீங்க அப்படின்னு சீடர்கள் விவரம் கேட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். இதற்கு பராசரப்பட்டர், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, காட்டில் ஒரு காட்சியை நான் பார்த்தேன், அதை பார்த்து தான் மயங்கி விழுந்து விட்டேன் என்றும், சீடர்களும் அதை ஆச்சரியமாக அப்படி என்ன காட்சி தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். ஒரு வேடன் முயல் குட்டி ஒன்றை பிடித்து வந்து மூட்டையாக கட்டி எடுத்து சென்றாங்க. அவனை துரத்தி சென்ற தாய் முயல் வேடன் உடைய காலை பிடித்து கண்ணீர் விட்டு தன்னுடைய குட்டியை விட்டு விடும்படி மன்றாடி கேட்டதாம். தாய் முயலினுடைய கெஞ்சலை கேட்டு இறக்கப்பட்ட அந்த வேடன் முயல் குட்டியை மூட்டையில இருந்து விடுத்தாராம். இந்த காட்சியை கண்டு தான் எனக்கு மயக்கமே வந்தது அப்படின்னு அந்த பராசரப்பட்டர் சொன்னாராம். இதில் மயங்கி விழுகக்கூடிய அளவுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சீடர்கள் புரியாம கேட்டிருக்காங்க. அதற்கு பதிலளித்த பராசரப்பட்டர், என்ன இப்படி கேட்குறீங்க, அந்த முயலுக்கு யார் சரணாகதியை கற்றுக் கொடுத்தாங்க? சரணாகதி அடைந்தால் அவர்களை காப்பாற்றியே தீர வேண்டும் அப்படிங்கிற நீதியை யார் அந்த வேடனுக்கு கற்றுக் கொடுத்தாங்க? யாருக்கும் யாரும் கற்றுக் கொடுத்திருக்க முடியாது. ஆனாலும் இந்த முயல் சரணாகதி அடைந்ததும் அந்த வேடன் இறக்கப்பட்டு கேட்டதை கொடுத்து விட்டான் அப்படின்னு அந்த பெரியவர் சொன்னாராம். அதே போல சரணாகதி என்றால் என்னவென்று தெரியாத வேடனே ஒரு முயலிடம் இத்தனை இரக்கம் காட்டுகிறானே என்றா கருணையின் வடிவான இறைவன் அவனே கதி என்று உறுதியாக அவருடைய திருவடிகளை பற்றக்கூடிய நம்ம மட்டும் எப்படி காப்பாற்றாம விட்டு விடுவார்? கருணையே வடிவமான எம்பெருமான புரிந்து கொள்ளாம இறைவன் நம்மை கைவிட மாட்டார், காப்பாற்றியே தீருவார் என்று மன உறுதி ஏன் நமக்கு இதுவரை வரல அப்படின்னு நினைச்சேன், அதனால நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்களாம். ஸ்ரீமன் நாராயணருக்கு அச்சுத, அதாவது அச்சுத என்ற பெயர் ஒன்று உண்டு. இந்த வடமொழி சொல்லுக்கு நழுவ விடாதவன் என்று பொருள்படுது. அதாவது சரணம் என்றால் தன்னை சரணமடையக்கூடிய அடியவர்களை கைவிடாமல் காப்பாற்றுபவன் என்பதுதான் பொருள். தன்னை சரணமடைவர்களை காத்து அருள் செய்வதால திருமலை அச்சுதா என்று அழைக்கப்படுது. இது விஷ்ணு சகஸ்ர நாமங்களில் திருமாலை போற்றக்கூடிய நாமங்கள்ல ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த திருநாமத்தின் பொருள் உணர்த்துவதற்காக அமைந்ததே இந்த திருமலை திருப்பதி ஏழுமலையானுடைய உருவம் அப்படின்னு சொல்லலாம். திருமலையில அருள் புரியக்கூடிய வெங்கடேச சுவாமி தன்னுடைய வலது திருக்கரத்தை தன்னுடைய திருவடிகளை நோக்கி காட்டி சரணாகதி தத்துவத்தை உணர்த்துறாரு. இடது திருக்கரத்தை தொடையில வைத்து நீ என்னை சரணடைந்தால் பிறவி பெருங்கடல் என்னும் கஷ்டத்தை கூட தொடையளவாக வற்ற செய்து விடுவேன், உன்னை கைவிடாமல் உறுதியாக காப்பாற்றுவேன் என உறுதியளிக்கிறார். திருமாலினுடைய வலது திருக்கரம் அபயஸ்கந்தம் அப்படின்னு, அதாவது அபயஸ்கந்தம் என்று சொல்லுவாங்க. தன்னை சரணடையக்கூடிய பக்தர்களை அபயம் அளித்தும் காப்பவர் என்றும் பொருள்படுது. பக்தர்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகளை சங்கையும் சக்கரத்தையும் கொண்டு காத்து அபயம் அளிப்பவராக திருமலை திருப்பதி ஏழுமலையான் அருள் செய்வதாக பொருள்படுது. இப்படி திருப்பதி ஏழுமலையான் பற்றி நிறைய புராண வகையான தகவல்கள் இருந்து கொண்டே இருக்கும். அது பற்றி இன்னும் மேலும் ஒரு தகவல் சொல்லணும் அப்படின்னா என்னன்னா, திருப்பதி ஏழுமலையான் தடபுடலாக வாத்திய கோஷங்கள் முழங்க வீதி உலா வந்து கொண்டிருந்தாராம். ஊர்வலம் தெற்கு மாட வீதியில் இருக்கக்கூடிய அசுவ சாலையை அடைந்திருக்கு. வாத்தியங்கள் எல்லாம் திடீரென கப்சிப்பென அமைதியாயினது. அதுவரை அசைந்து அசைந்து எழிலாய் பவனி வந்த பெருமாளும் அந்த சாலையை கடந்தும் வேகமாக ஓடி கடந்தாராம். அட ஏன் இப்படி ஏழுமலையான் ஓடுகிறார், கடந்து அவசர அவசரமாக கடந்து செல்கிறார் அப்படின்னு பார்த்தாங்களாம். அதாவது அதன் பிறகே கர்ண பரம்பரையாக சொல்லப்படக்கூடிய சம்பவம் ஒன்றிருப்பதை அவங்க விளக்குனாங்க. அதாவது கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கினார் இலங்கை வேந்தன் என்பதை போல கடனுக்கு சுண்டல் வாங்கி சாப்பிட்டு அதை அடைக்க முடியாமல் ஓடக்கூடிய வெங்கடவன் திருவிளையாடல் இது அப்படின்னு சொல்லலாம். ஏழுமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய சந்திரகிரி, அந்த சந்திரகிரியில் தான் மங்களாபுரம் என்னும் கிராமம் இருக்கு. அங்கு ஆதரவற்ற கிழவி ஒருத்தி சுண்டல் விற்று வாழ்ந்து வந்தாளாம். நாள்தோறும் ஏழு மலை மீது கூட்டம் கூட்டமாக மக்கள் ஏறி செல்வதை கிழவி பார்த்து கொண்டே இருந்தாளாம். ஒரு நாள் அப்படி மலையேறும் ஒருவர்கிட்ட நீங்க எல்லாம் எங்கே தான் போறீங்க அப்படின்னு கேட்டாலாம். அதற்கு அந்த ஆள், என்ன பாட்டி இப்படி கேட்கிற, மேலே கலியுகத்தினுடைய கண் கண்ட தெய்வமான வேங்கடவன் கோவில் இருக்கிறது, அந்த வேங்கடவனை தரிசிக்கத்தான் நாங்கள் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்களாம். கிழவிக்கு ஆர்வம் மேலிட, அப்படியா, எனக்கும் இங்கு யாரும் கிடையாது, நான் அவரை தரிசித்து இந்த பிறவியில் நான் வேண்டிக் கொள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். என்னையும் கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு கேட்பாங்களாம். உடனே அந்த நபரும் சரி பாட்டி என்னோடு வா என்று சொல்லி அழைத்து போனாங்களாம். கிழவியும் திருமலை சென்று வேங்கடவனை தரிசித்தாளாம். அவள் மனம் குளிர்ந்து விட்டது. ஆனாலும் வேங்கடவனை தினமும் கண்ணார கண்டு தரிசிக்க ஆர்வம் கொண்டாளாம். தன்னை அழைத்து வந்த மனிதர்கிட்ட நான் இங்கேயே தங்கி இறைவனை தரிசித்து கொள்ள விரும்புகிறேன், மேலும் எனக்கு அவரை பிரத்யட்சமாக காண வேண்டும் என்று ஆசை என்று சொன்னாங்களாம். பாட்டி, நாங்கள் சம்சாரிகள், எங்களுக்கு அவனை நேரில் காணக்கூடிய வழிகள் தெரியாது. ஒருவேளை இந்த மலையிலேயே இருந்து கொண்டு தவம் புரியக்கூடிய முனிவர்கள் பலர் இருக்கிறாங்க, அவர்களுக்கு வேண்டுமானால் தெரிந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி கிழவியை அந்த முனிவர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு அழைச்சிட்டு போனாங்களாம்.
கிழவி அந்த முனிவர்கிட்ட, நான் இங்கேயே உங்களுடன் தங்கி இருந்து பணிவிடை செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிழவியும் அங்கேயே தங்கி முனிவர்களுக்கு தேவையான பணிவிடைகளை செய்து வந்தாங்களாம். சில நாட்கள் கழிந்து போனது. கிழவியும் தனக்கு வேங்கடவனை கண்களால் பிரதேசனம் காண வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு இருந்தாங்களாம். முனிவருக்கோ ஆச்சரியம், இதுவரை தவமியற்றி வரக்கூடிய தங்களுக்கே தரிசனம் கொடுக்காத பெருமாள் இந்த கிழவிக்கு எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சாங்களாம். கிழவியினுடைய நம்பிக்கையை கெடுக்காமல், அம்மா, கோவிலுக்கு தெற்கு இருக்கக்கூடிய புளிய மரத்தின் அடியில் ஒரு புற்று ஒன்று இருக்கு. பெருமாள் அதற்குள்ள அமர்ந்துதான் தவம் செய்து வந்தார். பிறகு பத்மாவதி தாயாரை மனம் புரிந்து கொண்டு அங்கிருந்து பெருமாள் தியானித்து கொண்டிருந்தா உனக்கு அவருடைய தரிசனம் கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனால் பெருமாளை தரிசிக்க வெறும் கையுடன் போகக்கூடாது, சுண்டல் எடுத்துக்கொண்டு அப்படின்னு சொன்னாங்களாம். இதனால் அந்த அம்மா சுண்டல் எடுத்துட்டு போனாங்களாம். சுண்டல் செய்து எடுத்துக்கொண்டு புற்றின் அருகே சென்று அமர்ந்து கொண்டாங்களாம். வேங்கடவன் வருவானா என்று காத்திருந்தாங்க. கிழவியினுடைய வைராகியத்தை கண்டு மனமிறங்கிய பெருமாள் ஒரு நாள் வயோதிக வேடம் கொண்டு புற்றிலிருந்து வெளியே வந்தாராம். கிழவியை காணாதது போல நடந்துகிட்டாராம். உடனே அந்த கிழவி ஓடி சென்று அவரை நிறுத்தினாராம். அவரின் திவ்ய முகம் தரிசனத்தாலே அவர் யார் என்று புரிந்துவிட்டது. ஐயோ, உங்களை கண்டால் பசியால் வாட்டம் கொண்டவர் போல இருக்கிறதே, இந்த சுண்டலை உண்டு பசியாருங்கள் என்று சொன்னார். பெருமாளும் அவளுடைய கையால தந்த சுண்டலை சுவைத்துவிட்டு சுண்டலை உண்ட பிறகு கிளம்பினாராம். கிழவி தடுத்து நிறுத்தி சுண்டலுக்கு பணம் என்று கேட்டாளாம். பணமா? சொல்லவே இல்லையே, நானே கடன்பட்டு கல்யாணம் செய்து இதுவரைக்கும் வட்டி கட்டிட்டு இருக்கிறேன், என்கிட்ட பணம் இல்லைன்னு சொன்னாராம். பெருமாள் தன்னிடம் சிக்கி கொண்டதை அறிந்து, ஐயா, இந்த உலகத்தில் பணம் இல்லாதது எதுவும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே பெருமாளும் சரி, நாளை வந்து தருகிறேன் என்று சொல்லிட்டு போனாராம். மறுநாளிலிருந்து பெருமாள் வரவே இல்லை. கிழவிக்கு வந்தவர் பெருமாள் என்றும் அவர் தனக்கு தரப்போகும் பணம் வைகுண்ட பதவி என்பதையும் அறிந்தாளாம். ஆனால் இன்னும் திருமலையிலேயே வாசம் செய்யக்கூடிய வேங்கடவனோ இந்த கிழவிக்கு தர வேண்டிய கடனுக்கு அஞ்சுபவர் போலவும் அதனால் அவள் இருக்கக்கூடிய திசைக்கு செல்லும் போதெல்லாம் மறைந்து ஓடுவது போலவும் விளையாடி கொண்டிருந்தாராம். இதுதான் அந்த ஒரு நாள் அந்த கிழவிக்கு வைகுண்ட பதவியும் பெற்றாளாம். ஆனா போதும் பெருமாள் கிழவிக்கு அருள்பாலித்த திருவிளையாடலை நினைவு கூறும் விதமா இன்னைக்கும் வீதி உலாவில் எழுந்தருளி அந்த இடத்தில் கடன்பட்டவர் போல மறைவாராம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்ஸ்.